ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா அம்மையநாயக்கனூரை சேர்ந்த ஸ்ரீ கதலி நரசிங்க பெருமாள் திருக்கோயிலில் இன்று வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறப்பு விழா நடைபெறுகிறது. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்முடைய வீடியோவுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணாட்டினா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. இத்திருக்கோயிலின் சிறப்பு அம்சம் என்னவென்றால், சிவபெருமானும் கிருஷ்ணரும் ஒரே சன்னதியில் அமைந்திருப்பது இத்திருக்கோயிலில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இருபது வருடங்களுக்கு பிறகு இத்திருக்கோயிலில் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருடம் கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜையும் நடைபெற்றது. இப்பொழுது வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பெருமாளுக்கு மிக சிறப்பாக ஏகாதசி நடைபெற்று கொண்டு வருகிறது. இத்திருக்கோயில் மதுரையிலிருந்து சுமார் நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் வாடிப்பட்டிக்கு அடுத்த அம்மையநாயக்கனூர் என்ற ஊரில் இத்திருக்கோயில் அமைந்துள்ளது. இத்திருக்கோயில் திண்டுக்கல்லிலிருந்து பார்ப்பதற்கு திண்டுக்கல்லிலிருந்து சின்னாலப்பட்டிக்கு அருகில் இத்திருக்கோயில் அமைந்துள்ளது. இத்திருக்கோயிலில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுவது சிவபெருமானும் கிருஷ்ணரும் ஒரே சன்னதியில் அமைந்திருப்பதால் இத்திருக்கோயிலில் வேண்டியதை நிறைவேற்றும் திருத்தலங்களில் ஒன்றாக இத்திருக்கோயில் அமைந்துள்ளது. ஏகாதசியை முன்னிட்டு மாவிளக்கு பூஜையும் இத்திருக்கோயிலில் நடைபெற்றது. சன்னதியில் உள்ள பெருமாள் மிக அழகாக அலங்கரிக்கப்பட்டு இத்திருத்தலத்தை சுற்றி வந்தார். பார்ப்பதற்கு மிக அழகாகவும் கருதப்பட்டது. மனதில் வேண்டியதை நிறைவேற்றும் தெய்வமாக இத்திருக்கோயில் கருதப்படுவதால் தமிழ்நாட்டில் இருந்து ஆயிரக்கணக்கானோர் இத்திருத்தலங்களில் வந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நீங்களும் என்ன நினைக்கின்றீர்களோ அதை நிறைவேற்றும் தெய்வமாக இந்த சிவபெருமான் இருக்கின்றார். நீங்களும் ஒரு முறை இத்திருத்தலத்திற்கு வந்து பார்த்து சென்று வாருங்கள்.
லாகின் பண்ணிட்டியா? அதுக்குமேம்மா.
கிட்ட வந்துருங்களா?
எப்படியாச்சும்.
அப்படியே அப்படியே உள்ள வரும்.
வஸ்னா தம்பி என்கிட்ட கூட.
தம்பி தள்ளி பின்னுக்கு சத்தம் போடுறாங்க.
இல்ல இல்ல வஸ்னா, ஒரே நிமிஷம், பயணம் மட்டும் வாங்கிக்கிறேன். வஸ்னா தம்பி என்கிட்ட கொடுப்பா. இந்த அப்பாலே குடுன்னு.
இந்த ஆன்மீக வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும். இதுபோன்ற மற்றொரு ஒரு ஆன்மீக வீடியோவில் சந்திப்போம். அதுவரை இந்த வீடியோவுக்கு மறந்துடாமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பொழுதுதான் நான் தொடர்ச்சியாக போடுகின்ற ஆன்மீக வீடியோக்கள் உங்கள் வீட்டில் உள்ள செல்போனுக்கு வந்து கொண்டே இருக்கும்.